ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விடுகதைகள் பார்ட் 10 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவிழ்ந்த பூப்பந்து நிமிர்ந்து காய் காய்க்கும், அது என்ன? விடை வாழைக்காய். அகன்ற வாய் உடையவன் திறந்த வாய் மூடாதவன், அவன் யார்? விடை அண்டா. ஆளில்லாத இடத்தில் அங்கம்மாள் குடை பிடிக்கிறாள், அவள் யார்? விடை காளான். உரித்த கோழி ஊரெல்லாம் சுற்றி வருகிறது, அது என்ன? விடை தேங்காய். காட்டில் கிடைத்த கட்டை கனமழை பொழிகிறது, அது என்ன? விடை புல்லாங்குழல். வெள்ளை திடல் கருப்பு விதை, அது என்ன? விடை கண். பச்சை செடியில் தயிர் சாதம், அது என்ன? விடை கற்றாழை. நாலு காலுண்டு ஆட்ட வால் உண்டு, அது என்ன? விடை நாய். என்னை பார்த்தால் உன்னை காட்டுவேன், அது என்ன? விடை கண்ணாடி. எங்கள் வீட்டு தோட்டத்திலே மஞ்சள் யானை நிற்கும், அது என்ன? விடை வைக்கோல் போர். உலகமெங்கும் படுக்கை விரித்தும் உறங்காமல் அலைகிறாள், அவள் யார்? விடை கடல் அலை. கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும், அது என்ன? விடை வேர்க்கடலை. சுற்றும் போது மட்டும் சுகம் தருவாள், அவள் யார்? விடை மின்விசிறி. செய்தி வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, அது என்ன?
விடை தொலைபேசி. கல்லுக்கும் முள்ளுக்கும் அஞ்சாதவன் பள்ள நீரை கண்டு பதை பதைக்கிறான். அது என்ன? விடை நெருப்பு. வண்ணப்பூ கொண்டைக்காரன் காலையில் எழுப்பி விடுவான். அவன் யார்? விடை சேவல். கந்தல் துணி கட்டியவள் முத்து பிள்ளையை பெற்று மகிழ்கிறாள். அவள் யார்? விடை சோளக்கதிர். கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவில் திரியும் பூ. அது எது? விடை உப்பு. கருப்பு காகம் ஓடிப்போச்சு, வெள்ளை காகம் நிற்குது. அது என்ன? விடை உளுந்து. காலாறும் கப்பற்கால் கண்ணிரண்டும் கீரை விதை. அது என்ன? விடை ஈ. மண்ணுக்குள் இருப்பான், மங்களத்துக்கு சொந்தக்காரன். அவன் யார்? விடை மஞ்சள். ஊருக்கெல்லாம் ஓய்வு, உழைப்பவனுக்கும் ஓய்வு, இவனுக்கு மட்டும் ஓய்வில்லை, இரவும் பகலும் ஓட்டம்தான். அது என்ன? விடை காற்று. ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான். அவன் யார்? விடை பம்பரம். உழைக்க உழைக்க உடம்பில் தோன்றும் முத்து. அது எது? விடை வியர்வை. அடித்தால் விலகாது, அணைத்தால் நிற்காது. அது என்ன? விடை தண்ணீர். இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.